திருச்சிற்றம்பலம். சலம்பூவோடு தூபம் மறந்தறியேன் தமிழோடிசை பாடல் மறந்தறியேன் தமிழோடு இசை பாடல் மறந்தறியேன் நலந்தீங்கிலோ உன்னை மறந்தறியேன் உன்னாமம் என்னாவில் மறந்தறியேன் என்று அப்பர் பாடியது பண்ணிசை மரபு. தேவாரத் திருமுறைகள் பண்ணால் செய்யப்பட்டது. ஆம், இசைத்தமிழை எடுத்து வருவது இயல் தமிழாகும். இந்த பண்கள் என்று சொன்னால் என்ன பொருள் என்று கேட்டால், ஒழுங்குபடுத்தப்பட்ட இசை என்று பொருள். ஒழுங்குபடுத்தப்பட்ட இசை செவ்வியல் இசையாக நம்முடைய தமிழ்நாட்டிலே கடந்த இரு இரண்டாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பு இந்த இசை மரபு வந்து கொண்டிருக்கின்றது. சங்க இலக்கியத்திலே பாணர்கள் இந்த பண்மரபை எடுத்து இயம்பினர். தொடர்ந்து வந்த ஞானசம்பந்தரும் நாவுக்கரசரும் சுந்தரமூர்த்தி சுவாமிகளும் அதற்கு முன்னே வாழ்ந்த காரைக்கால் அம்மையாரும் இந்த பன்னிசை மரபை தமிழ் மக்களிடம் தந்தனர். சைவ சமயத்திற்கே உரியது பன்னிசை மரபு. ஏனெனில் எந்த நேரத்திலே எந்த பண்ணை பாட வேண்டுமோ அந்த பண்ணை பாடி பல அற்புதங்களை நிகழ்த்தியவர்கள் தேவார மூவர் பெருமக்கள். இந்த பண்களுக்கு சுவை உண்டு, ஆற்றல் உண்டு. இறந்தவர்களை உயிர்ப்பித்த அற்புத ஆற்றல் கொண்டது பன்னிசை மரபு. எனவே இந்த பன்னிசை மரபுகளே குறிப்பிடத்தக்க ஒன்று. இந்த பண்களுடைய பெயர் வடமொழியிலே அமைந்திருக்கின்றது. குறிஞ்சி, செவ்வழி, செந்துருத்தி இந்த மூன்று பண்கள் பெயரைத் தவிர மற்ற எல்லா பண்களுடைய பெயரும் வடமொழியிலே அமைந்திருப்பது என்பது சிந்திக்கத்தக்கது. இது இசைத்தமிழ் வரலாற்றிலே சொல்லப்பட்டுள்ளது. நாம் தொடர்ந்து சிந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.